நமஸ்காரம். ஸ்ரீ தேவி பாகவதத்தில் ஸ்ரீ தேவியின் பெருமையில் கந்தன் கூறிய கதை. ஸ்ரீ தேவி பாகவத மகாத்மியத்திலுள்ள மற்றொரு கதையையும் சௌனகாதி மகரிஷிகளுக்கு சூத முனிவர் கூறலானார். முனிவர்களே, இப்போது நான் சொல்லப்போகும் கதையை கேட்டால் நீங்கள் எப்போதும் ஸ்ரீ தேவி பாகவதத்தையே சரணடைந்து தேவியையே வழிபட்டு வருவீர்கள். ஆகையால் இதனை ஒருமித்த உள்ளத்தோடு கேளுங்கள் என்று இந்த கதையை கூறலானார். தேவியின் பக்தைகளில் மிகவும் சிறந்தவள் லோபாமுத்திரை என்னும் பதிவிரதை ஆவாள். அவள் கணவரான அகஸ்திய முனி ஒரு சமயம் கைலாயத்தில் திருமுருகப் பெருமானை பணிந்து வணங்கினார். அப்போது கந்த பெருமான் ரகசியமாக அவருக்கு சில கதைகளையும் தான மகிமை, புண்ணிய தீர்த்த மகிமை, விரதங்களின் சிறப்பு, காசி தலத்தின் மகிமை, கங்கா தேவியின் மகிமை, மணிகர்ணிகையின் மகிமை ஆகிய இவற்றையும் கூறினார். அப்போது அகஸ்தியர், முருகப்பெருமானே, சிங்கமுகன், தாராசுரன், சூரபத்மன் ஆகிய அசுரர்களை வதைத்து உலகத்திற்கு நன்மை உண்டாக்கிய தர்ம வள்ளலே, மூன்று லோகங்களுக்கும் அன்னையான பரமேஸ்வரியையும் பற்றி விவரிக்கும் ஸ்ரீ தேவி பாகவதத்தின் மகிமையையும் அதை கதாசிரவணம் செய் கதாசிரவணம் செய்யும் விதிகளையும் எனக்கு சொல்ல வேண்டும் என்று வேண்டினார். அதற்கு கந்த பெருமான், முனிவரே, அன்னையான ஸ்ரீ தேவியானவள் ஆகுதல் அழிதல் முதல முதலானவற்றில் எல்லாம் அப்பாற்பட்ட நித்தியை சச்சிதானந்த உருவினி. ஜகத்தில் யாவற்றிற்கும் அவளே மூல தேவதை. அவளது பெருமையை கூறும் ஸ்ரீ தேவி பாகவதத்தை தினந்தோறும் பக்தி ஆர்வத்தோடு படிப்பவனுக்கும் கேட்பவனுக்கும் உலகத்தில் எதுவுமே கிடைப்பது அரிதல்ல. இதற்கு ஒரு கதை சொல்கிறேன். விவஸ்வான் என்ற சூரிய தேவனுக்கு ஸ்ரத்தா தேவன் என்று ஒரு குமாரன் உண்டு. அந்த குமாரனைத்தான் வைவஸ்வத மனுவென்று புராணிகர்கள் கூறுவார்கள். அந்த ஸ்ரத்தா தேவனுக்கு நெடுங்காலம் வரை புத்திர பேறு இல்லாமல் இருந்தது. எனவே அவன் வசிஷ்டரின் கட்டளைப்படி தனக்கு ஒரு புத்திரன் உண்டாக வேண்டுமென்று புத்திரகாமேஷ்டி யாகம் ஒன்று செய்தான். அந்த யாகத்தின் போது அவன் மனைவியான ஸ்ரத்தா தேவி என்பவள் யாகத்தை நடத்திய ஹோதா என்பவரிடம் தன் கணவர் அறியாதபடி தன் ஆவல் ஒன்றை சொன்னாள். இந்த யாகத்தின் மூலம் எனக்கு பெண் குழந்தைதான் பிறக்க வேண்டும் என்று ஆசை இருக்கிறது. அதற்கு தக்க விதத்தில் நீங்கள் யாகத்தை நடத்த வேண்டும் என்றாள். அவளது வேண்டுகோளுக்கு இணங்கி அவர் அந்த புத்திரகாமேஷ்டி யாகத்தை அத்வர் அத்வர்வினுடைய சகாயத்தால் பெண் குழந்தையை உத்தேசித்ததாக மாற்றி நடத்தினார். யாகத்தின் முடிவில் அக்னி பகவான் ஒரு அழகான பெண் குழந்தையை யாகத்தின் அக்னி ஜுவாலையிலிருந்து தோன்றச் செய்து அந்த பெண்ணுக்கு இனா என்று அக்னி பகவானே பெயர் சூட்டிவிட்டு மறைந்தார். வைவஸ்தமனுவோ, நான் ஒரு புத்திரனை அல்லவா விரும்பி யாகம் நடத்தினேன், பெண்ணாக பிறந்து விட்டதே, யாகத்தில் என்ன தவறு நேர்ந்ததோ தெரியவில்லையே, யாகம் நடத்தியவரின் தவறாகத்தான் இருக்க வேண்டும், நான் ஒரு குற்றமும் செய்யவில்லையே என்று வருந்தினான். அதற்கு வசிஷ்டர் அவனை சமாதானப்படுத்தி, உன் பத்தினி ஸ்ரத்தா தேவியின் விருப்பத்தால் தான் இந்த யாகத்தில் உனக்கு ஆண் குழந்தைக்கு பதில் பெண் குழந்தை கிடைத்தது. புத்திர காமேஷ்ட யாகத்தில் தோன்றிய இந்த பெண் குழந்தையை ஆண் குழந்தையாக வேண்டும் என்ற விருப்பத்துடன் நீ காமேஸ்வரனான பரமசிவனை பஞ்சாட்சரி மகா மந்திரத்தால் பூஜித்தால் அவரது அருளால் பெண் ஆணாக மாறிவிடும் என்றார். அதுபோலவே ஸ்ரத்தா தேவனும் காமேஸ்வரனை வழிபட்டான். வசிஷ்டரின் தவ வலிமையாலும் தேவியின் திருவருளாலும் அனைவரின் கண் முன்பாகவே அந்த பெண் குழந்தை ஆண் குழந்தையாக மாறியது. அந்த ஆண் குழந்தைக்கு சுத்யுமனன் என்ற பெயர் சூட்டப்பட்டு நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்ந்து வாலிபனானான். ஒரு நாள் அவன் மேருமலையின் அடிவாரத்திலுள்ள தாருகாவனத்தில் வேட்டையாடச் சென்றான். அந்த வனத்திற்குள் எந்த ஆடவன் நுழைந்தாலும் பெண்ணாக மாறிவிடுவான். அதற்கு ஒரு காரணமும் உண்டு. ஒரு சமயம் அந்த வனத்தில் பார்வதியுடன் சிவபெருமான் ஏகாந்தமாக கூடி மகிழ்ந்து கொண்டிருந்தார். அப்போது அநேக ரிஷிகள் சிவ தரிசனத்துக்கு அங்கு வந்து சேர்ந்தார்கள். அதனால் பார்வதி வெட்கப்பட்டு விலகி நின்றாள். ரிஷிகள் அந்த சமயத்தில் தாம் சென்றது தமது தவறு என்று திரும்பி போய்விட்டார்கள். அன்று முதல் எந்த ஆடவன் ஆடவன் அந்த காட்டுக்கு வந்தாலும் அவன் பெண்ணாக மாறிவிடுவான் என்று பரமசிவன் சாபமிட்டார். இதை அறிந்தவர்கள் எல்லாம் அந்த காட்டு பக்கமே செல்வதில்லை. சுத்தியமனனுக்கு இந்த விஷயம் தெரியாது. அதனால் அவன் அந்த காட்டுக்கு சென்ற உடனேயே பெண்ணாக மாறிவிட்டான். அவனுடன் சென்ற படை பரிவார வீரர்களும் அவன் ஏறி சென்று குதிரையும் கூட பெண்ணினமாக மாறிவிட்டன. இதை அறிந்ததும் சுத்தியமுனன் அன்னும் வியப்பும் திகைப்பும் அடைந்தான். இனி பெண் உருவத்தோடு தன் நாட்டுக்கு திரும்பிச் செல்லவும் வெட்கப்பட்டான். அதனால் காட்டிலேயே தங்கியிருந்து தான் பெண்ணாக மாறிய விஷயத்தையும் நாளடைவில் மறந்துவிட்டான். ஒரு சமயம் சந்திரனுடைய குமாரனான புதனுக்கு இந்த பெண்ணினிடத்தில் மோகம் உண்டாயிற்று. இருவருக்கு திருமணமும் நடந்தது. அவர்கள் இருவரும் ஒரு ஆசிரமம் அமைத்து இன்பங்களை சகித்து வாழ்ந்து வந்தார்கள்.
புதனுக்கு இந்த பெண் மூலம் புரூரவன் என்ற ஒரு புத்திரனும் பிறந்தான். இப்படி பலகாலம் சென்ற பிறகு சுத்யமனனுக்கு தான் ஒரு ஆண் பிள்ளை என்பதும் தாருகாவனத்திற்கு வந்ததாலேயே பெண்ணாக மாறியதும் ஞாபகத்திற்கு வந்தன. உடனே அவன் புதனுடைய ஆசிரமத்திலிருந்து புறப்பட்டு சென்று தன் குலகுருவான வசிஷ்ட முனிவரை சந்தித்து தனது வரலாறு வரலாறுகளை கூறினான். அவன் சிவனின் சாபத்தாலேயே பெண்ணாக மாறியதால் கைலாயத்துக்கு சென்று சிவபெருமானையே துதித்தால் முன்போல் ஆண் பிள்ளையாக மாறலாம் என்று வசிஷ்ட முனிவர் கூறினார். அதுபோலவே அவனும் கைலாயம் சென்று சிவபெருமானை துதித்து தவம் செய்தான். சிவபெருமான் அவன் முன் தோன்றி, நீ இனி ஒரு மாதம் ஆணாகவும் ஒரு மாதம் பெண்ணாகவும் வாழ்ந்து வருவாய் என்று வரம் கொடுத்து மறைந்தார். அந்த சமயத்தில் தேவியும் அவன் கண்களுக்கு தோன்றினாள். அவன் தேவியையும் துதித்தான். அதனால் தேவி மகிழ்ந்து அவனோடு வந்திருந்த வசிஷ்டரை நோக்கி, இந்த சுத்தியமனனை அழைத்து கொண்டு அரண்மனைக்கு சென்று அங்கு ஸ்ரீ தேவி பாகவத நகாயக்னத்தை நடத்தி சிரவணம் செய்வித்தால் இவன் எப்பொழுதும் ஆணாக இருக்கும் தன்மையை பெறுவான் என்றான். சிவனும் சக்தியும் மறைந்தனர். அதன்படியே வசிஷ்டர் நடத்தியதால் சூரியன் அருளால் சுத்தியமுனன் நிலையான ஆண்மகனாகி விட்டான். வசிஷ்டர் அவனுக்கு அரசியல் முடிசூட்டி வைத்தார். பிறகு அவன் பலகாலம் அரசாண்டு தேவியின் சாயுஜ்ய பதவியை அடைந்தான். இவ்வாறு முருகப்பெருமான் மூலமாக தேவி பாகவத மகிமையை அகஸ்திய முனிவர் தெரிந்து கொண்டார்.